நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஹோட்டல் முதலாளியின் மாப்பிள்ளை ஐநூறு ரூபாய் நோட்டை ஒன்றை அசல் நோட்டு போல தத்துரமாக ஜெராக்ஸ் செய்து கொண்டான். அந்த ஜெராக்ஸ் ஐநூறு ரூபாய் நோட்டை சட்டப்பையில் வைத்துக்கொண்டு தனது மச்சான் ஹோட்டலுக்கு போனான். கல்லாவில் இருந்த மச்சானிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு பையில் இருந்த ஜெராக்ஸ் ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து மச்சானிடம் கொடுத்து, மச்சான் இதை கொஞ்சம் வைத்துக் கொள்ளுங்கள், நான் பிறகு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவரிடம் கொடுத்துவிட்டு போய்விட்டான். சிறிது நேரம் கழித்து ஹோட்டலுக்கு பால் ஊற்றுபவர் தனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் அவசரமாக வேண்டியிருக்கிறது, தனக்கு வரவேண்டிய பால் பணத்தில் கழித்து கொள்ளலாம் என்று சொல்லி முதலாளியிடம் பணம் கேட்கிறார் அந்த பால்காரர். கல்லாவில் ஐநூறு ரூபாய் சேரவில்லை. சிறிது நேரம் யோசித்த முதலாளி தனது மாப்பிள்ளை கொடுத்துவிட்டு சென்ற ஐநூறு ரூபாயை பால்காரரிடம் கொடுக்க அந்த பணத்தை வாங்கி கொண்டு கடை விட்டு சென்று விடுகிறார் அந்த பால்காரர். மாப்பிள்ளை வருவதற்குள் வியாபாரத்தில் ஐநூறு ரூபாய் தேற்றிவிட முடியாதா என்ற நம்பிக்கையில்தான் அந்த பணத்தை பால்காரரிடம் கொடுத்து விட்டார் அந்த ஹோட்டல்காரர். ஹோட்டலிலிருந்து ஐநூறு ரூபாய் வாங்கிச் சென்ற பால்காரர் நேராக தனது மனைவிக்கு பிரசவம் பார்த்த லேடி டாக்டரை சந்தித்து அவருக்கு பாக்கி வைத்திருந்த ஐநூறு ரூபாய் கொடுக்கிறார் அந்த பால்காரர். டாக்டரும் அந்த பணத்தை வாங்கி கொள்ள அங்கு இருந்த தனது கார் டிரைவரிடம் அந்த பணத்தை கொடுத்து, பஜாரில் இருக்கிற டெய்லர் கடையில் பழைய பாக்கிக்கு இந்த ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்து விடுங்கள், பிள்ளைகளுக்கு எடுத்து வைத்திருக்கும் புது துணிகளை தைக்க அளவெடுக்க அவரை வரச் சொல்லவும் என்று சொல்லி டிரைவரை டெய்லர் கடைக்கு அனுப்புகிறார் டாக்டர். டிரைவரும் டெய்லர் கடைக்கு போய், டாக்டர் அம்மா வீட்டு பாக்கிக்கு இந்த ஐநூறு ரூபாய் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். வீட்டில் பிள்ளைகளுக்கு புது துணி அளவெடுக்க வர சொன்னார்கள் என்று தகவல் சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டார் டிரைவர். காஜா பையனிடம் கடையை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு டிரைவர் கொடுத்த ஐநூறு ரூபாய் எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு கிளம்பினார் டெய்லர். கல்லாவில் அமர்ந்திருந்த ஹோட்டல் முதலாளியிடம், ஐயா, என் மகளின் சடங்குகளுக்கு தங்கள் கடையில் சாப்பாடு வாங்கிய பகையில் ஐநூறு ரூபாய் பாக்கி இருக்கின்றது. இந்த ஐநூறு ரூபாய் வாங்கி கொண்டு கணக்கை நேர் செய்து கொள்ளுங்கள் என்று டிரைவர் கொடுத்த ஐநூறு ரூபாய் ஹோட்டல் முதலாளியிடம் தருகிறார் அந்த டெய்லர். சரி, அப்படியே செய்து கொள்ளலாம் என்றபடியே ஐநூறு ரூபாயை வாங்கி வைத்து கொண்ட முதலாளி அதை கல்லாவில் தனியே ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறார் அந்த முதலாளி. ஏனென்றால் மாப்பிள்ளை வந்து கேட்டால் ஐநூறு ரூபாய் நோட்டை தர வேண்டுமே என்ற எண்ணத்தில் இந்த ஐநூறு முழு ரூபாய் நோட்டை பத்திரப்படுத்தி வைக்கிறார் அந்த ஹோட்டல் முதலாளி. சிறிது நேரத்தில் அவரின் மாப்பிள்ளை வந்து, மச்சான், நான் கொடுத்த ஐநூறு ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டு வாங்கிக் கொள்கிறார்.
தான் கொடுத்த ஐநூறு ரூபாய் ஜெராக்ஸ் நோட்டு தான் அது என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்கிறார் முதலாளியின் மாப்பிள்ளை. வெளியே வந்த மாப்பிள்ளை ஜெராக்ஸ் எடுத்த ஐநூறு ரூபாயை சுக்கு சுக்குலாக்கி கிழித்து காற்றில் பறக்கிவிட்டார். இந்த ஐநூறு ரூபாயை ஒரு சுற்று சுற்று வந்ததில் நடந்தது என்னவென்று கொஞ்சம் பார்ப்போம். முதலாளி பால்காரனுக்கு கொடுக்க வேண்டிய ஐநூறு ரூபாய் பாக்கி கணக்கு நேராகிவிட்டது. அதே போலவே பால்காரன் டாக்டருக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது. அப்படியே டாக்டர் டெய்லருக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது. அதே போலவே டெய்லர் ஹோட்டலுக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது. இப்பொழுது ஜெராக்ஸ் நோட்டும் சுக்கு சுக்குலாக்கி காற்றில் பறந்து விட்டது. ஆனால் இத்தனை பேர் கடனும் நேராகி இருப்பது நிஜமே. இதில் நஷ்டம் அடைந்தவர் யாரும் இருக்கிறாரா? அல்லது மாயாஜாலம் ஏதோ நடந்து உள்ளதா? ஆகையால் சொந்தங்களே, பணம் என்பது வெறும் காகிதம் மட்டுமே. நட்பும் உறவும் இதற்கு மதிப்பளிப்போம் நாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.